அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மாடியில் வந்து இங்கே பாருங்கள், கஸ்தூரி மஞ்சள் தோல் இதெல்லாம் எடுத்துட்டு இவ்வளவு தாங்க மிஞ்சிச்சு. ஒரு நூறு மிஞ்சி இருக்கும். இந்த பாருங்க, அதில் உள்ள தோல் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிக்கிறலான்ட்டு இந்த அதில் உள்ள வேர் பாருங்கள், வேரெல்லாம் எடுத்துட்டு நாலஞ்சு விதக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஊண்ட போகிறேன். இதில் என்னென்ன போட்டு காய வச்சு அரைக்க போகிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்கு நம்ம இங்கே பாருங்கள், நம்ம இதில் காஷ்மீர் ரோஸ் இருக்குது. அதில் பறித்து போட்டுக்கிருவோம். பாருங்க, ரெண்டு இருக்குது. முட்டுக நிறையா இருக்குது. காய பூக்க பூக்க கூட நம்ம எடுத்து போட்டுக்கிறலாம். பாருங்க, முட்டைலாம் இருக்குது. ரெண்டு பூ இருக்குது. இப்போ போட்டுக்கிற போகிறேன் அதில். இந்த பாருங்கள், இதில் கொஞ்சம் மூலிகை சேர்த்துருக்கேன். வீட்டில் இருந்த மூலிகை தான். இங்கே பாருங்கள், அதோட போட்டு அரைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், என்னென்ன மூலிகைன்னு நான் அப்புறம் அரைக்க அரைக்கும் போது சொல்கிறேன். பச்சை பயிறு காய வச்சுருக்கேன். இது அம்பிட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மஞ்சளோடு சேர்த்து இதை நான் அரைச்சிருவேன். சேர்த்து பச்சை பயிறு, இந்த மூலிகை, இது வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கி போட்டு நான் அரைச்சிருவேங்க. மேலுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் இந்த வே தோலை சும்மா இல்லை, இதையும் கொஞ்சம் போட்டு கடல ப பருப்பு போட்டு அரைச்சி வச்சோம்னா தேய்ச்சி குளிக்கலாம், வேஸ்ட் ஆக்காமல். ஏன்னா இதில் வந்து தோலில் நிறையா கஸ்தூரி மஞ்சள் வந்துச்சு. இது வீட்டிலே நம்மளுக்கு விளைஞ்ச கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். எப்படி இருக்குது பாருங்க, வேறு இவ்வளோ ஒதுங்கிருச்சு. இதுதான் கா ஒரு நூற்றம்பது இருக்கும், அவ்வளோதாங்க. விதைக்கிழங்கு ஊண்ட போகிறேன். இதாருங்க, இந்த விதைக்கிழங்கு ஊண்டி வைப்போம். வந்துச்சுன்னா நம்ம அறுவடை பண்ணி நம்ம வீட்டில் எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கிடலாம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பற்றி எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்கள்.
இவ்வளோதாங்க. நான் வந்து போட்டு தண்ணி தெளிச்சிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.